வாங்க.
வணக்கம்.
என்ன அப்படியே ப்ளூ பிக்ஸை மறந்தாச்சு. ஆரம்ப காலத்துல நம்ம தான் வளர்த்த விட்டோம். அப்படியே கோயம்புத்தூர் போறது, சென்னை வர்றது மறந்துடுது. அப்புறம் என்னமோ புதுசா ஏதோ பண்ணி வச்சுக்கிறீங்க, காமெடிக்காக தானே பண்ணி வச்சுக்கிறீங்க.
என்னது?
ட்ரெண்டிங் ஆகணும், ஏதாவது ஒண்ணு பண்ணோம்.
இல்ல இல்ல, உள்ளூர் நமக்கு அந்த வட்டார தகவல் வந்தவங்க அதன் அடிப்படையில் நம்ம சொல்லுவோம்.
சும்மா வட்டார தகவல், சொட்டார தகவல், சாரி மனசுல just fun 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 fun.
அப்படியெல்லாம் இல்ல இல்ல இல்ல, எல்லாருக்குமே அது வர்றது உண்டு.
இல்ல சி என்னன்னா எல்லாரும் வந்துட்டு கரண்ட் பாலிடிக்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சில பேருக்கு. ம்.
ஏதாவது ஒரு விஷயம் ட்ரெண்டிங் ஆகாதா? எல்லாரும் விஜய் தான் இப்ப சென்டர் மீடியம். நீங்க இதுக்கு நடுவுல வந்து ஒரு நேஷனல் ஹைவேஸ்ல திடீர்னு ஒரு ஸ்கூட்டர் விட்டா மாதிரி நடுவுல வந்துட்டு rajini புரட்சி, rajini டிசம்பர் புரட்சி, ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சின்னு கோர்வையா டைட்டில்லாம் வர கொடுத்துட்டு ஃபோன் பண்ணி தம்பி வர ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் கொடுக்குற அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் கொடுக்க போறீங்க?
அதாவது rajini டிசம்பருக்கு ரஜினிக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு மாசம் தான் சொல்லணும். rajini பிறந்தது டிசம்பர்.
இல்ல இப்ப நீங்க வந்து இப்ப எதுக்கு இப்போ நீங்க Facebookல அந்த பதிவை போட்டீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதுதான் rajini பிறந்தது டிசம்பர், rajini அரசியலுக்கு வருவேன்னு சொன்னது டிசம்பர், வரமாட்டேன் அப்படின்னு சொன்னது டிசம்பர். ஸோ டிசம்பர்ல வந்து அவருக்கு இதுக்கு நிறைய தொடர்பு இருக்கு.
இப்ப rajini அரசியலுக்கு வர போறாரா இல்லையா?
இருங்க,
அதை நீங்க கிளப்பி விடுறீங்களா இல்ல கூப்பிடுறீங்களா?
இப்போ அரசியல்ல வந்து rajini விட்டதர கொட்டத்தர இருக்குது. அதே சமயத்துல வந்து சினிமாவில் வந்து நம்பர் 1 அப்படிங்கிறது ரஜினிக்கு எழுதப்படாத சரித்திர பதிவு.
அது யாரும் தொட முடியாது.
ஆமா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல வந்து இப்போ வந்து எல்லாமே சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் rajini என்ன இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்க.
சரி சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, வளவலன்னு இழுக்கிறீங்க.
அதனால வந்து இப்ப rajini வந்து டிசம்பர் மாசம் ரசிகர்களுக்காக ஒரு இன்ப அதிர்ச்சி அறிவிக்கிறார் அப்படிங்கிறதா வருது.
சரி வாங்க, நம்ம போதும் போதும் போதும், எல்லாமே வந்து நம்ம இன்டர்வியூலே சொல்ல வேணாம், ஸ்டுடியோக்குள்ள போய் பேசலாம் வாங்க.
நிச்சயமா.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில், அது குறிப்பாக அந்த வீக்கெண்டில் வந்து ஒரு முக்கியமான விஷயம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உங்க பார்வை கொண்டு வரோம். அதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ஓப்பனிங்லாம் நல்லா கொடுத்தோம், ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி, rajini டிசம்பர் புரட்சின்னு அப்படி இப்படின்னு டைட்டில் கொடுத்துட்டீங்க, எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க.
ம் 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 ஆமாம், சரி.
இல்லை நான் ஓப்பனாக கேட்குறேன், நீங்கள் இந்த ஃபேஸ்புக்கில் அந்த பதிவு போட்டீங்களே, நீங்கள் பதிவு போட்டதை பாராட்டினதை விட நகைப்பு தான் ஜாஸ்தியாக இருக்கு.
ம் ம்
நீங்கள் ஏதோ வித்தியாசமாக போடணும், இல்லை நம்மளை கவனிக்கணும், நாச்சி செல்வராஜன் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் இருக்காரு கவனிச்சுக்கணும்னு சொல்கிறாங்களா, இல்லை ரஜினியை வச்சு கூலி டைமில் போட்டால் நம்ம இதாக நினைக்கலாம். ஏன்னா மனசில் பட்டதில் எல்லாரும் நீங்கள் உங்களோட பதிவுக்கு வந்த இந்த கேள்விகள், இந்த விமர்சனங்களை உங்கள் பார்வையில் வைக்கிறேன்.
இருக்கிறேங்க.
என்ன விஷயம் சொல்லுங்க.
அதாவது பொதுமக்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி, இது வந்து நகைப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்க rajini பொறுத்த வரைக்கும் பேசுவாங்கிட்டு, அது வந்து இயற்கையாக இருக்கிறதா இல்லை, அதான் சொல்கிறேன், அதை சொல்லித்தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
இல்லை உங்க பதிவுக்கு.
அதனால் வந்து அந்த பதிவு எப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல வரேன். அதாவது ரஜினிக்கும் டிசம்பர் அப்படிங்கிற மாதத்துக்கும் வந்து நிறைய தொடர்புண்டு அப்படிங்கிறத முதற்கட்டமாக சொல்கிறேன். இது ரெண்டு வகையாக பிரித்து பேசுகிறேன். ஒன்று வந்து சினிமா துறையும் இது அரசியல், ரெண்டு பேசினா தான் இது கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நான் சினிமா துறை சொல்லிடுறேன். அதாவது டிசம்பர் மாதம், அதாவது 1975 வந்து அபூர்வ ராகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் படம் ரஜினியோடது.
அது வந்து படம் வந்து கிட்டத்தட்ட அவர் திரையுலகுக்கு வந்து 50 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. பொன்விழா ஆண்டு, ரஜினியின் பொன்விழா ஆண்டு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பொன்விழா ஆண்டில் வந்து பெருசாக பிரம்மாண்டமாக பண்ணணும், விழா எடுக்கணும் ரஜினிக்கு 50வது ஆண்டு விழா திரையுலகத்தில் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட கார்ப்பரேட் கம்பெனிகள், சினிமா சார்ந்தவர்கள், பல தயாரிப்பாளர்கள் இவங்கெல்லாம் செஞ்சு rajini போய் அணுகுறாங்க. சார், அடுத்த ஆண்டு வந்து பொன் விழா ஆண்டு உங்களுது, அதனால் 50 வருஷம் நிறைவு செய்ய போகிற நேரத்தில் வந்து பெரிய விழாவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்குற போது அப்போ தான் ரஜினிக்கே உரைக்குது, ஓ 50 வருஷம் அப்படிங்கிறது மாதிரி அவர் ஃபீல் பண்ணிட்டு, இதை வந்து நம்மளே செஞ்சால் என்ன, நம்ம காசு போட்டு நம்மளே செய்யணும், அதுவும் ரசிகருக்கு முன்னாடி இது பெருசாக செய்யணும் அப்படிங்கிறது அவர் உள் மனசில் பாஞ்சு இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு அந்த விஷயமே வருது. ஓ, அப்போ நான் வந்து விட்ட குறை தொட்ட குறைன்னு ஒன்று இருக்குது ரசிகர்களுக்காக. நான் வந்து இப்போ வந்து சினிமா துறையில், ஆமாம், சினிமா துறையில் வந்து சில கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுருக்காங்க, ஒரு கரிசோர் கூட போடவில்லை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏதாவது செய்யணும் ரசிகர்களுக்கு. இல்லை, அது விமர்சனம் இருக்கு. ஏற்கனவே பல முறை ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அந்த ரசிகர்களுக்கான மாநாடு வந்து தள்ளி போய் தள்ளி போய் ஒரு கட்டத்தில் வந்து அது வேணான்ற அளவுக்கு போயிடுச்சு.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அதுக்கெல்லாம் பின்புலமெல்லாம் நிறைய விஷயங்கள் உண்டு. அதுக்கு வீட்டில் கூட அவங்க துணையார் கூட அது வேண்டாம், அதை பேசி இல்லை.
அது வேணாம். ம் ம்
ஆனால் ரசிகர்களுக்கு வந்து தன்னோட தலைவர் இப்படி இருக்கணும்னு சொல்லணும், செய்யாட்டியும் கூட பரவாயில்ல, நம்ம தலைவன் அவன் தான் rajini, நம்ம தலைவன் அப்படிங்கிறத ஒரு சமக்குத்தானே சமாதானப்படுத்திட்டு இன்னைக்கு
முடிந்தது முடிந்தது தான். ஏங்க இன்னைக்கும் 1000 crore ரேஸ்ல அவர் தானே இருக்காரு.
அதே வந்து ஏன் வந்து இன்னைக்குமே வந்து வாழும் காலத்திலேயே mgr சரி சிவாஜியும் சரி, சிவாஜி ஓப்பனாக கேட்டிருக்காரு ஒரு இடத்துல ரஜினியை, நீ எனக்கு போட்டியா அப்படின்ட்டு இருக்காரு. அப்புறம் அதே சமயத்தில் வந்து mgr தனக்கு போட்டி அப்படின்னு சொல்லி உள்ளூரை மனசுக்குள்ள நினச்சிட்டு வெளியே சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சதெல்லாம் இருக்குது. அது வெளிப்படையாக நான் சொல்லலாம். இந்த மாதிரி சிவாஜி முதல்ல சொல்கிறேன். சிவாஜி வந்து கிட்டத்தட்ட பல 200 படங்களுக்கு மேலே நடிச்சிருந்தா கூட தன்னோட 200வது படம் திரிசூலம் சிவாஜி ப்ரொடக்ஷனில் வந்து தயாரித்த படம்.
ட்ரிபிள் ஆக்ஷன்
ஆமாம், மூன்று வித்தியாசமான கேரக்டரில் நடிச்சிருப்பார். அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி, அவரோட கரியர்லேயே மிகப்பெரிய வெற்றி.
blockbuster.
அந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே கொண்டாடிட்டு இருப்பாங்க. அப்போ 1979 அந்த படம் வந்துச்சு. அந்த படத்தோட வசூல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 92 லட்சங்கள் அப்படி தான் போயிட்டு இருக்கு. 92 லட்சங்கள் தான் அவர் கிராஸ் பண்ணுறாரு. அவர் இத்தனை காலம் நடிச்சதுலேயே வந்து ஒரு 90 லட்சம் அப்படிங்கிறத வந்து கிராஸ் பண்ணுறாரு. ஆனால் அதே ஆண்டு அதே வருஷத்தில் அடுத்த ஆண்டு 1980 வந்து முரட்டுக்காளைன்னு ஒரு rajini படம் வந்துச்சு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அசாட்டா 1 கோடி தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்குது. 1.25 கோடி 1.30 அப்படின்றாலும் போயிட்டே இருக்குது. ரசிகர்களுக்கெல்லாம் இன்ப அதிர்ச்சி. பணம் போட்டவங்களுக்கெல்லாம் பெரிய சாதாரண முறுக்கு விற்கிறவன், ரோட்டு தேட்டரில் இருக்கிறவன், டிக்கெட் வாங்கி விற்கிறவன், தேட்டருக்காரன், விநியோகஸ்தர்கள் அத்தனை பேருக்கு சினிமா தீபாவளி தான் ரஜினிக்கு. அப்போ 1980லேயே வந்து அந்த திரிசூலத்தை முறியடிச்சு எங்கேயோ போயிட்டார். இது வந்து சினிமா ரெக்கார்டில் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். எல்லாருமே இன்னைக்கு தெரிஞ்சிருப்பாங்க அதெல்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா mgr, அடுத்தது mgr பார்த்தீங்கன்னா அவரும் அப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் 35 லட்சம் சினிமா அவரோட கரையில் அதிகபட்சத்தில் சம்பளம் வாங்கியிருந்தா கூட அவர் படங்கள் அப்படி தான். 1970களில் வந்து அவர் மதுரை மீட்ட சுந்தரபாண்டிய, பல்லாண்டு வாழ்க பல படங்கள் வந்துச்சு. ஆனால் எல்லாமே தோல்வி படங்களாக தான் முடிஞ்சுது. இருந்தாலும் வந்து வசூல் ரீதியாக வந்து சில லட்சங்கள் பல லட்சங்கள் அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் அதே mgr வந்து கிட்டத்தட்ட இதை பார்த்து மிரண்டு போயிட்டார் mgr ரஜினியோட வளர்ச்சி பார்த்து. ஏன்னா கருப்பாக இருக்கிறவன் சினிமாவுக்கு வர முடியாது, கேர்லி ஹேரு, செவப்பாக இருக்கணும், லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கணும், லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கணும், புருவம் அழகாக இருக்கணும், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும், இப்படி இருந்தால் தான் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அது வந்து திரும்ப சினிமா துறையில் ஓங்கி அடித்து அதை வந்து சுக்குநூறு ஆக்கிறவர் வந்து ரஜினிகாந்த் அப்படி.
ஸ்டைலிஷாக இருக்கணும், வெள்ளை வெள்ளையர்னு. அது ஹிந்தி படத்தில் ஆரம்பிச்சு எல்லா மொழி படங்கள்லையும்.
ஆமாம், ரஜினிக்குன்னு ஒரு தனி பேர் இருக்குது. அதை பார்த்தா ஸ்ட்ரைட் ஹேரு, கருப்பாக இருப்பார், மீசை நிறைய வச்சிருப்பார், பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருப்பார், அப்படி சிகரெட் எடுத்து போட்டு பிடிச்சி அந்த ஸ்டைலு.
இன்னொரு விஷயம், பப்ளிக்கோட ஈஸியாக கனெக்ட் ஆயிட்டாரு.
ஆமாம், அதுக்கு காரணம் வந்து பக்கத்து வீட்டுக்கார பையன் மாதிரி இருப்பார்.
ஆ
அந்த முள்ளு மலர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்கார மாதிரியே இருப்பார். அந்த மாதிரி ஒரு இயற்கையாக இருக்குது.
ம்
அந்த மாதிரி முறியடிச்சதில் வந்து mgr உக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தவர் தான் ரஜினிகாந்த்.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா கண்ணதாசனுக்கும் ரஜினிக்கும் mgr உக்கும் ஆகவே ஆகாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினிக்கு பல பாட்டுகள் எழுதுகிறாரு mgr மனசில் வச்சுட்டு.
என்ன பாட்டு?
நானே என்றும் ராஜா, என் வாழ்வில் என்றும் ரோஜா அப்படிங்கிற படம், நான் பொல்லாதவன் பொய் சொல்லாதவன், அப்புறம் பில்லா படத்தில் வந்து இயற்கையாக அமைஞ்ச பாட்டு அதெல்லாம், நாட்டுக்குள்ளே எனக்கு ஒரு பெயர் உண்டு, இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அது mgr வச்சு தான் மனசில் வச்சு எழுதுனது அந்த பாட்டெல்லாம்.
ம் ஆக்சுவலாக இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து அது மோட்டிவேஷன் சாங்காக தான் மனசில் நினச்சிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஏன்னா 2K கிட்ஸ்க்கு,
ஏன்னா நீங்கள் வந்து இவ்வளோ மைண்ட் செட்டை வச்சு அவர் பண்ணியிருக்கிறாருன்றது யாருக்கும் தெரியாது. ம்
2K கிட்ஸுக்கு வந்து இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இந்த இருக்கிற 2K கிட்ஸ்க்கு வந்து rajini பற்றி என்ன தெரியாது. சும்மா பிரம்மாண்டமான ஒரு rajini வராரு போறாரு சிரிக்கிறாரு, துப்பாக்கி எடுத்து
இல்லை, இன்னைக்கு கூட கமெண்ட்ஸில் வந்துட்டு ரஜினியை பற்றியே வந்து மட்டமான சில கமெண்ட்ஸ் வருது. இவரெல்லாம் நடிக்கிறதுனால தான் rajini படம் இவ்வளோ ஓடுது, Rajini single man, single show,
single man, அதாவது எதுவுமே யாருமே இல்லாமல் பெங்களூர்லேருந்து வந்து தமிழ் கற்று இங்கே வந்து பேசி யாருக்குமே ஒரு பேக்ரவுண்டு இல்லாமல் யார் பார்த்தாலும் அவருக்கு பயந்துக்குவார், எவனை இவன் மிரட்டிடுவானா அவன் மிரட்டிடுவானா அப்படிங்கிற காலகட்டத்தில் வந்து ஒரு 4-5 10 படங்கள் பண்ணி தனக்கு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து வரும்போது mgr உக்கு ஒரு நோட்டபிள் ஆகிறார்.
one man army. இல்லை இதில் ஆ ம்
mgr நோட்டபிள் ஆகிறார், இது சொல்லி முடிச்சார். mgr நோட்டபிள் ஆகி இவர் ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்கும்போது கஞ்சா வச்சுருந்தாங்கன்னா அவர் கேஸை போட்டு அப்போவே இதெல்லாம் பேப்பர்லேயே வந்துச்சு.
அப்பவே கஞ்சா கேஸு
பேப்பர்லேயே வந்த செய்தி எங்கிட்டையும் இருக்குது.
வந்திருக்கா?
அந்த கட்டிங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறேன் நான். சும்மா வாய் பொழுது மாங்காய் பொழுதுன்னு பேசல. rajini மேலே கேஸ் போட்டார் mgr. அப்புறம் அந்த கேஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் உடனே அப்போ வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி இல்லை இல்லை நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து நின்னவர் தான் சோ, நடிகர் சோ. அப்போவே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் நல்லா பையங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை வந்து சமாதானப்படுத்தினார். அப்போவே வந்து லாய்ட்ஸ் ரோட்டில் இப்போ mgr ஆஃபீஸ் இருக்கிற ஏடிஎம்கே ஆஃபீஸ், அப்போ வந்து சோடா பாட்டில் எடுத்துட்டு சண்டைக்கு போய் அடிச்சு உடச்சவர் ரஜினிகாந்த்.
ஆமாம், அப்படியா?
இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இந்த விஷயங்கள் எல்லாம் பேப்பரில் வந்த விஷயங்கள், நடந்த விஷயங்கள்.
ம்
rajini வந்து பயங்கரமான ஒரு கோபக்கார ஆள். அந்த மாதிரி ஆளை வந்து இன்னைக்கு வந்து அப்படி வச்சுட்டு இருக்கிறாங்கன்னா என்ன காரணம்? இதெல்லாம் ஏன் நீ சொல்ல வர்றேன்னு இப்போ வந்து டிசம்பர் புரட்சின்னு மனசுக்குள்ள இருக்கு. rajini வந்து ரசிகர்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும், நம்ம செய்யாமல் போயிட்டு இருக்கோம். 75, நம்ம வந்து 73 வயசு ஆயிடுச்சு, சினிமா துறைக்கு வந்து 50 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஏதோ ஒன்று செய்யணும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ ரஜினியோட கேள்வி. இப்போ இதுக்கு தான் வந்த இந்த டாபிக் வர்றேன். இப்போ என்ன காரணம் அப்படின்னு அரசியலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 96 காலத்தில் வந்து அப்போ rajini வந்து ரொம்ப பீக்கில் இருக்கார். 96ல் வந்து ஏற்கனவே பேசி ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது இந்த தமிழகத்தைன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் அப்போ கூப்பிட்றாரு ரஜினியை, டெல்லி கூப்பிட்றாரு.
ம்
அவர் வந்து பெரிய பதவியில் இருக்காரு, அவருக்கு செல்வாக்கு அதிகம். நரசிம்மராவை கூப்பிட்டு பேசுகிறாரு. இப்போ ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, நீ காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா பிரச்சனை அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவர் வந்து கால் மேலே கால் போட்டு தான் பேசுகிறாரு. என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, நமக்கெல்லாம் பிரச்சனை. ரஜினியோட ஸ்டைல் அதுதான்.
ம்
அப்புறம் வீட்டு விட்டு வெளியே வர்றாரு பேச்சுவார்த்தைக்கு அப்புறம். என்ன பேசிட்டீங்கன்னா காங்கிரஸ் கூட கூட்டணியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு 96ல் பேசுகிறபோது நான் வந்து தமிழக மக்களை காப்பாற்றணும், அதுதான் என்னோட முக்கிய வேலையை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை தான். அன்னைக்கு பூரா நியூஸ் பூரா தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவேன் ரஜினிகாந்த் பேட்டி. இதுதான் பல பறக்குது பரபரக்கு.
trending news. அப்போ
அவர் 96லேயே அதாவது எல்லா புரட்சியும் பண்ணிட்டாரு, எல்லா பிரைம் மினிஸ்டரும் பார்த்தார்.
எல்லா புரட்சியும் பண்ணிட்டாரு.
அவர் வீட்டுக்கு வராத பிரைம் மினிஸ்டர் கிடையாது. சிங்கப்பூர் அதிபர் வந்திருக்கிறாரு, மலேசியா அதிபர் வந்திருக்கிறாரு.
இல்லை,
ஏன் இப்போதைக்கு வந்து நரசிம்மராவ் இவர் மோடி, இன்னைக்கு இருக்கிற பிரதமர் மோடி கூட அவர் வீட்டுக்கு போய்க்கிறாரு.
அதாங்க, இன்றைய பிரதமர்னாலும் சரி, நாளைக்கு பிரதமராக போனாலும் அடுத்தடுத்த வரப்போற பிரதமர் யாராக இருந்தாலும் ரஜினியோட போயஸ் தோட்டத்து வீட்டிற்கு வந்து வாழ்த்து பெற்று விட்டு தான் அடுத்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம், அதுக்கு காரணம் அவருக்கு வந்து நீங்கள் சொல்கிறது வேணா நகைப்புத்தன்மையாக இருக்குன்னு சொன்னீங்களே, அது வந்து யார் நீங்கள் சொன்னது தப்பு கிடையாது, கரெக்டு தான்.
நியூட்ரலான பர்சன்.
அது எல்லார் மனதில் அது ஓடிட்டு இருக்கிற வார்த்தைகள். ஆனால் வந்து அதை சீரியஸ் ஆக்கணுங்கிறத rajini இன்னைக்கு இருக்கிற வச்ச ட்ரெண்டு அதுதான். அந்த ட்ரெண்டு தான் டிசம்பர் புரட்சி அப்படிங்கிறது.
இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ், யங் ஜென்ரேஷனுக்கு தான் யாருன்றதை காட்டணும்னு நினைக்கிறாரு, தன்னுடைய பவர் மாசை காட்டணும்னு நினைக்கிறாரு.
காட்டணும்னு. ஆமாம், 50 ஆண்டு கால பொன் விழா வருது. அதுக்காக வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம டிசம்பர் மாதம் ஏதோ ஒரு முக்கிய அறிவிப்பு அறிவிக்கணும், ரசிகர்களுக்கு ஏதோ செய்யணும். அதே சமயத்தில் வந்து இந்த அடுத்த ஆண்டு நடைபெறுகிற 2026 எலெக்ஷனில் நம்மளோட பங்களிப்பு முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அந்த முடிவுக்காகத்தான் வந்து டிசம்பர் மாதம் அறிவிக்க போகிறாரு. அது பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் இன்றைக்கும் ரஜினிக்கு சினிமா துறையில் எடுத்துட்டிங்கன்னா அஜித் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், கமல் ஆகட்டும், இவங்களெல்லாம் விட rajini ரசிகர்கள் வந்து வெறித்தனமான ரசிகர்கள், கோபக்கார ரசிகர்கள்.
ஆனா இன்னொன்னு ஒன்று கவனிக்கணும், rajini அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் இன்னைக்கு வந்து வேற லெவல்ல இருக்காங்க, எல்லாம் மெச்சூர்ட் லெவலில். ஆனா rajini ரசிகர்கள் எடுத்துட்டு போகும்போது, சரி நானும் rajini ஃபேன் தான், நீங்களும் rajini ஃபேன் தான். ஆனா இன்னைக்கு எல்லாம் ரிட்டையர்ட் ஆனவங்க தானே இருக்காங்க, கொஞ்சம் ஏஜ் பார் ஆனவங்க தானே ரசிகர்களா இருக்காங்க.
இன்னைக்கு சொல்றது கரெக்டு தான்.
ம்
ஆனால் வந்து 6 முதல் 60 வரை இன்னைக்கு வந்து அவர் டிக்கெட் வாங்கிட்டு அவங்க தேட்டரில் உட்காந்துருக்கிற ஒரே ஸ்டார் rajini ஸ்டார் rajinikanth மட்டும்தான்.
ம் அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், 1000 கோடி ரேஸ்ல rajini இருக்காரு.
அதை யாரு? ஆமாம், இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கார். ஒரு படம் போட்டாவே 1000 கோடிங்கிறது வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உலக அளவில் இன்னைக்கு வந்து அடுத்த படம் வருவது 10,000, இப்போ பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், 10,000 தேட்டர் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் இந்தியா முழுவதும் சர்வதேச அளவில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, போயிட்டுருக்கு. நம்ம டிசம்பர் புரட்சி நம்ம தலைப்புக்கு ஏற்ப நம்ம சொல்கிறது இப்போ என்னென்னா, இப்போ வந்து டிசம்பர் மாதம் அவர் வந்து பிறந்த நாள் அப்புறம் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடலாம்.
சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. அவர் எல்லாமே டிசம்பர் மாசம் தான் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் சொன்னீங்களா?
ஆமாம், அதாவது அவருக்கு ஏற்ற மாதம் தான் டிசம்பர் மாதம்.
அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எல்லாமே அவர் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சதும் டிசம்பர் மாதம் தான். அப்புறம் இல்லை நான் வர முடியல 31ஆம் தேதி டிசம்பர் 31ஆம் தேதி அறிவிச்சதும் நான் அரசியலுக்கு வரல, உடல் உழைப்பு ஒத்து வரல அப்படின்னு சொன்னதுக்கு காரணமாக டிசம்பர் மாதம் தான். இப்போ வர்ற அந்த பொன்விழா ஆண்டு, ரஜினிகாந்தனுடைய பொன்விழா ஆண்டு சினிமா துறையில் அது வந்து முக்கியமான ஒரு அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒன்று டிசம்பர் தான்.
அதுவும் டிசம்பர் தான்.
அதுவும் காரணம் வந்து அடுத்த மாதம் வந்து ஒரு கூலி அப்படிங்கிற ஒரு படம் வருது. அதுக்கப்புறம் ஜெயிலர் 2 வந்து ஜனவரியில் பொங்கலுக்கு வருது. இதுக்கப்புறம் வந்து தேர்தல் வருது. அப்போ அந்த இவரோட 6 மாதம் 7 மாதம் கான்ட்ரிபியூஷனில் வந்து தமிழ்நாடு ஒரு கொந்தளிப்பில் இருக்கும், ரஜினிங்கிற கொந்தளிப்பில் அவர் கொண்டு போவார். ஏதோ ஒன்று அறிவிப்பார், யாருக்கு சாதகமாக அறிவிக்கிறாரோ, இல்லை ரசிகர்களை இப்படி போகலாம் அப்படிங்கிற அறிவிக்கிறாரோ, இல்லை நானே வர்றேன், நானே இது இப்படி கொண்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கல, எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது.
அவர் மறுபடியும் அரசியலுக்கு வருவாருன்றீங்களா?
ஆமாம், மனசுக்குள்ள அவர் சொல்லிட்டார்.
இல்ல, நீங்க சொன்னீங்க ஆஸ் பர் சோர்ஸ் தகவல் படி இந்த நேரத்துல வந்து அவர் வந்து இப்போ கூலி படம் முடிஞ்சிருச்சு, ரிலீஸ் ஆக போகுது.
அதாவது இப்போ ம் ஆமாம், பொங்கல் போகிறது.
ஜெயிலர் 2 முக்கியமா போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல போயிட்டு இருக்கு.
ம் ம்
ஓகேவா? மீன்வைல் இந்த எலெக்ஷன் டைம்ல தன்னுடைய விஷயங்கள், தன்னுடைய அரசியல் கான்ட்ரிபியூஷன் எதுவும் வேண்டாம், எந்த கான்ட்ரவர்ஷியலுக்குள்ள நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பயோகிராஃபி எழுதுறதுக்காக அதற்கான விஷயங்களை நேரத்தை செலவிட போறதா ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அதுதான் செய்தியாகவும் வெளியாகி இருக்கு.
ம்
அதுக்கு இப்போ என்ன சொல்றீங்க? இப்போ
அதான் அவர் உள் மனசில் ரொம்ப பாதிச்சு இருப்பு. ரசிகர்களை வந்து நம்ம கைவிட்டோம், அவனுக்காக நாம் எதுவுமே செய்யலை.
கடைசி வரைக்கும் டைலாக் பேசி பேசி விட்டுட்டோம்,
ஆமாம், அவனுக்காக நம்ம எதுவுமே செய்யலை. ஆனால் அவன் இன்னைக்கு வரைக்கும் நமக்காக ஒரு போஸ்ட் அடித்து ஒவ்வொரு படத்துக்கும் தன்னை அடகு வச்சு கை காசு போட்டு நகைகளை அடகு வச்சு அதை பண்ணி இது பண்ணி தனக்காக ஒரு போஸ்ட் அடித்து விட்டுறான்.
கை காசு போட்டு.
அவனுக்கு நாம் என்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள் மனசே அவரே கேள்வி கேட்குது. ஏன்னா அவர் ஆன்மீகவாதிங்கிறத அவரே சொல்லிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் அவனுக்கு ஏதோ ஒன்று செய்யணும், அதுக்கு ஏதோ ஒன்று செய்யறதுக்கு தான் டிசம்பர் மாதம் முடிவெடுக்கிறேன். இப்போ அவரும் சரி, அவர் சுற்றி இருக்கிற 1 2 3 அந்த வட்டாரம் சரி, அவர் சொல்லி கொடுத்த தகவல் தான். அந்த தகவல் மூலம் தான் நான் இதை சொல்கிறேன். ப்ளூ பிக்ஸ் சார்பாக வந்து இந்த தகவல் நான் சொல்கிறேன். டிசம்பர் மாதம் அவர் ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை அறிவிக்க போகிறாரு. அது அறிவிப்பு வந்து ரசிகர்களுக்கு பெரிய அளவில் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, வரக்கூடிய 2026 எலெக்ஷனில் வந்து தமிழ் சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து இந்த கான்ட்ரிபியூஷன் பங்களிப்பு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அது எந்த அரசியல் கட்சிக்கு சாதகமாகுதோ எந்த அரசியல் கட்சிக்கு பாதகமாகுதோ அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் டிசம்பர் மாதம் இதுக்கான முடிவு விழும். அப்போது நம்மளும் ஒரு ரசிகர்களாக இருந்து இதை தெரிஞ்சு கொள்ளலாம்.
இல்லை, இப்போ புது என்ட்ரியா வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் இளைய தளபதி விஜய் அவருக்கு தான் வந்து இப்போ எல்லாரோட அட்டென்ஷனும் அங்கே தான் இருக்கு, எல்லா செய்தியும் அட்டென்ஷன் அங்கே தான் இருக்கு. ஸோ திராவிட கட்சிகள் பயந்துட்டு தான் சொல்றாங்க. இந்நிலையில இப்போ நீங்க சொல்றது படி பார்த்தா rajini அரசியலுக்குள் வருவாரா? அவருக்கு வந்து அதற்கேற்ற ஏஜ் வைஸாகவும் சரி, ஹெல்த் வைஸாகவும் சரி, இதெல்லாம் எப்படி சாத்தியப்படும்ன்றீங்க?
சார், அவர் வந்து பக்கத்தில் ஒரு பொண்ணு இந்த பக்கத்தில் இந்த செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு கிரவுண்டு வாங்கி போடுறோம், எல்லாருக்குமே தெரியும். அங்கே ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறாருன்னு தெரியும். எதுவுமே கண்கூட நமக்கு தமிழக மக்களுக்கு எதுவுமே செய்யலைங்கிறது தெரியும். ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி அது ஏழை எளிய மக்களுக்கு வந்து குறைந்த காசு கட்டணத்தில் வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு ஒரு ஆசை, அதை நிறைவேற்ற போகிறாங்க. அதனோட அறிவிப்பு வந்து டிசம்பர் மாதம் வரலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் ஒன்று. அதன் மூலமாகவே வந்து மக்களுக்கு ஏதாவது செஞ்சு, அதான் சொன்னேனே, அரசியலில் ஒரு தன்னோட தாக்கம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் அவர். அது யாருக்கு லாபம்னு தெரியாது, ஆனால் எந்த ஒரு கட்சிக்கு லாபம் இருக்க போகுது அது. ஆனால் ஒரே சமயத்தில் வந்து இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல விஜயா அவர்கிட்ட, அதெல்லாம் யாருமே அவர் மைண்ட் பண்ணல. ஏன்னா அவர் வந்து அந்த காலத்துலேயே வந்து கிட்டத்தட்ட நரசிம்மராவ் காலத்துலேருந்தும் சரி, அப்புறம் சிங்கப்பூர் அதிபரும் சரி, இல்லை மோடியும் சரி, அது வரைக்கும் பார்த்தாரு.
மோடி வரைக்கும் எல்லாரையும் பார்த்துட்டாரு.
இங்கே ஆமாம், இங்கே இருக்கிற சாதாரண எம்பி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதெல்லாம் போய் பார்க்குறது, அதெல்லாம் அவர் காமெடியாக தான் பார்க்குறாரு. அவரோட லெவலில் வேறு. அவர் பிஎம் கேண்டிடேட்டுங்க, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், வேட்பாளர் இல்லை.
இது என்னங்க புதுசா சொல்றீங்க?
அவர் வந்து அவருக்கு எல்லா மாநிலத்திலும் வந்து அந்த பங்களிப்பு இருக்குது. மகாராஷ்டிராவில் எடுத்து ஓட்டு இருக்குது, டெல்லியில் ஓட்டு இருக்குது, கர்நாடகா ஓட்டு இருக்குது, ஆந்திராவில் ஓட்டு இருக்குது.
அவர் ஆல் இந்தியா ஸ்டார், அது எல்லாமே ஓட்டா மாறக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடையாதுல்ல.
ஆமாம், இல்லை அவர் நிறுத்தினா கூட நான் பிஎம் கேண்டிடேட்டு அடுத்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூபிளான விஷயம் அது.
ம்
அதை யாரும் மறுக்க முடியாது. ஆமாம், நிற்கலாம், நிறுத்தலாம்.
ம்
இந்தியா முழுவதும் அவர் ஏன்னா தெற்காசியாவிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜாக்கி சான் அண்டு rajini ரெண்டு பேர்த்த சொல்லுவாங்க. இது ஸ்டாட்டிக்கல் புள்ளி விவரங்கள் வந்து சர்வே எடுத்து பார்த்ததில் வந்து அது சொல்கிறது வந்து rajini இன்னைக்கு வரைக்கும் லைவ் இருக்கார், அவர் தான் நம்பர் 1 சவுத் ஆசியாவிலேயே. அப்போ தமிழ்நாடுங்கிறது சின்னது தானே அதில். அப்போ வந்து இந்தியாங்கிறது வந்து அதுக்குள்ளே வர்றது தானே. அப்போ வந்து அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. பிரதமர் கேண்டிடேட் தான் அவர். இன்றைக்குமே நிறுத்தினா கூட நிறுத்தி அவர் எல்லாத்த பார்வையும் உருவாக்கலாம். அப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாரு. ரசிகர்களுக்கு மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஏதோ ஒன்று செய்யணுன்ட்டாரு.
செய்யணும்னு.
அது எந்த அறிவிப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அது எந்த அளவுக்கு போகணும்னு தெரியாது. டிசம்பர் புரட்சி அப்படிங்கிறத வந்து டிசம்பர் மாதம் அவருடைய அறிவிப்பு மூலம் வந்து அது ரசிகர்களுக்கு ஒரு வளர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத என்னோட பார்வையாக இருக்கும்.
உங்களோட எக்ஸ்க்ளூசிவ் தகவலுக்கு நன்றி. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி டிசம்பர் புரட்சி ரசிகர்களுக்கு மட்டும் இன்ப அதிர்ச்சியா இருக்குமா, இல்ல தமிழக மக்களுக்கும் இன்ப அதிர்ச்சியாக இருக்குமா, இல்ல அது என்ன மாதிரியான வேற்று மாதிரியான அரசியல் களத்தை கொண்டு போக போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுடைய தகவலுக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.